ஆனாலும் நம்ம ஜென்சிக்கு கற்பனை வளம் ரொம்ப ஜாஸ்திங்க. ஒருவேளை தப்பி தவறி 2026ல விஜய் ஆட்சிக்கு வந்துட்டா விஜயுடைய கேபினெட் எப்படி இருக்கும், யார் யாரு எந்தெந்த துறையை நிர்வகிப்பாங்க அப்படின்னு அழகா ஒரு கேப்சூல் பண்ணிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களை இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க. அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா.
என் வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
எது? மரத்துல ஏறாத, இறங்கு.
சூடா சுண்டலு விஜய் தம்பி மெண்டலு கொடூரமா.
பிஜேபி அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கூட சேர்ந்தா கூட்டணி வரும்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.